Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ப்ரான்ஸும் கேப்சிகம் வச்சு ஒரு சுவையான கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஈவன் புலாவ் ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கேப்சிகம் அண்ட் prawn கிரேவி நம்ம எல்லாத்துக்குமே சீ ஃபுட்டில் வந்து எறானா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப எறானா ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவ்வளோ அட்டகாசமான சுவையில் இருக்கும். கொஞ்சம் காரசாரமாகவே இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் 1/4 கிலோ எறா தான் எடுத்துக்கிட்டேன். அந்த 1/4 கிலோ எறா வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு உள்ளக்க வெயின் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பிளாக் கலரில் த்ரெட்டு மாதிரி, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுக்கிறலாம். அதோட வந்து சில்லி பவுடர், கோரியண்டர் பவுடர், அதோட கரம் மசாலா தூள், மஞ்சள் பொடி, அதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, அது தக்காளி வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 2 கேப்சிகம், ஒரு 2 வெங்காயம். இது தாங்க இது தேவையான பொருட்கள். அதோட ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 டீஸ்பூன் வந்து எண்ணெய் நல்லா ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா கொஞ்சம் பொரியட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி சோம்பை சேர்த்துட்டு நல்லா சோம்பு நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி 2 பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா குட்டி குட்டியாக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டா சூப்பராக இருக்குங்க. கிரேவிக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் வெங்காயம் வந்து குட்டியாக சேர்க்க பாருங்கள் நறுக்கிட்டு. ஏன்னா பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா அது வந்து வதக்கிறதுக்கும் நிறையா நேரம் ஆகும். அப்புறம் வந்து நம்ம நல்லா கோல்டன் கலர் ஆன பின்னாடி ஒரு கொத்தமல்லி, இது கறிவேப்பிலை இருக்குல்ல, ஒரு 2 கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு அதோட 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தட்டி சேர்த்துக்கலாம். இல்லாட்டிக்கு வந்து பேஸ்ட் மாதிரியும் அரைச்சி சேர்த்துக்கலாம். அதோட இதுக்கு காரத்துக்கு வந்து chilli powder 1.5 table spoon, chilli powder 2 table spoon மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, கரம் மசாலா தூள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன். இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து அப்படியே மிதமான சூட்டில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட தக்காளி வந்து நான் 3 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இது மாதிரி நல்லா வந்து அரைச்சிக்கிட்டு சேர்த்தோம்னா கிரேவி நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பச்சை வாடெல்லாம் போகட்டும். அதோட இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கலந்து விட்டுட்ட பின்னாடி அதோட வந்து நான் கேப்சிகம் வந்து ஒரு மீடியம் சைஸ் 2 கேப்சிகம் எடுத்துகிட்டேன். பெரிய கேப்சிகமாக இருந்தால் 1 போதும். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் கேப்சிகம் வந்து வைட்டமின் ஏ இருக்கிறனால கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு, ரேஷஸ் இருந்தாலும் பிம்பிள்ஸ் இருந்தாலும் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதோட வந்து ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டு 250 ml cup தண்ணியும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வந்து cook ஆயிரும் இந்த மசாலா, அந்த கேப்சிகம்லாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஒரு வாட்டி.
நம்மளுக்கு எறா வந்து சீக்கிரமாகவே cook ஆயிரும். இந்த எறாவை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஸோ that நம்மளுக்கு வந்து அந்த நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மஞ்சள் பொடியை போட்டு நல்லா கழுவிக்கிட்டேன். கழுவிட்டு இதோட நல்லா வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா வந்து ஒரு 6லேருந்து 7 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு Prawns வந்து நல்லா சீக்கிரமாகவே cook ஆயிருங்க. ரொம்ப பெரிய ப்ரானாக இருந்தால் தான் டைம் கொஞ்சம் எடுக்கும். இது மீடியம் சைஸ் ப்ரான் தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் மிதமான சூட்டில் அப்படியே வச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு நல்லா வந்து நல்லா cook ஆகிட்டு நல்லா ஓரமெல்லாம் நல்லா எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த ஓரம்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா எல்லா கிரேவி ஃபுல்லாக சூப்பராக இருக்குது இல்லையா? பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ரெஸ்டாரண்ட் டைப்பில் இருக்கும் இது சாப்பிட உடனே. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வந்து எறா தொக்குலாம் செய்வோம் இல்லையா? ஸோ வந்து இது மாதிரி கேப்சிகம் சேர்த்து ஒரு காய்கறியும் சேர்த்து செய்யவும்னா நம்மளுக்கு கிரேவியும் கொஞ்சம் நிறையாவும் வரும் தாராளமாக. அதோட கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிடலாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நம்ம சேனல் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட எறா தொக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for watching and take care. Tata, bye bye.